ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தில் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ஆண்டு முழுதும் கர்த்தர் கரம் பிடித்து நடத்தி, நான் உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், தப்புவிப்பேன், பாதுகாப்பேன் சொல்லி வழிநடத்தி பாதுகாத்து ஆண்டு கடைசி நாளை காணும்படியான கிருபை தந்த பெரிய கிருபையினுக்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தலாமா? அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே. அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவைய ஆசையே. உன்னதத்தில் அன்பு, உன்னதத்தில் அன்பு எல்லாதனே, உன்னதத்தில் அன்பு அல்முகுந்த எல்லாதனே, நின்னடிமை நின் கிருபை ஒன்று மாத்திரம் என் ஆசையே.
நின் கிருபை
ஒன்று மாத்திரம் என் ஆசையே.
நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவை என் ஆசையே.
என் மனதில் நீர் பெருக நான் சிறுக, உம்மில் மகிழ்ந்து நான் ஜீவிப்பேன். நீர் பெருக நான் சிறுக, உம்மில் மகிழ்ந்து நான் ஜீவிப்பேன். அன்பு நிறைந்த இயேசுவே,
நின் பாத சேவை என் ஆசையே.
பாவசேற்றில் கொண்டு போன என்னையும் தேடி வந்தீரே. பாவசேற்றில் கொண்டு போன என்னையும் தேடி வந்தீரே. என்னில் உள்ள நன்றி உள்ளம் பொங்கி வழியோத நாதனே. என்னில் உள்ள நன்றி உள்ளம் பொங்கி வழியோத நாதனே. அன்பு நிறைந்த இயேசுவே, நின் பாத சேவை என் ஆசையே. நின் பாத சேவை என் ஆசையே. எத்தனையோ பேருக்கு அந்த பாக்கியத்தையும் கிருபையும் வாழ்க்கையில தந்தீங்கப்பா. அந்த கிருபைகளுக்காக கூட உமக்கு நன்றி ராஜா. காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த ஆண்டை பாதுகாத்த தெய்வம் புதிய ஆண்டிலும் பிள்ளைகளுக்கு புது வாழ்வை கொடுத்து எல்லா நிலையிலும் நீ வழிநடத்தி பாதுகாக்க போகிற கிருபை நினைத்து நன்றி ராஜா. அடியானை மறித்து வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயங்கிருக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தில் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். என்ன நினைக்கலாம், என்ன பேசலாம், இந்த வார்த்தைக்கு ஆண்டவன் நமக்கு இன்னும் வார்த்தை தரப்போகிறாரே அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது, இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் கரம் பிடித்து எல்லா நிலையிலும் வழி பிசகாமல் பாதுகாத்து, பொல்லாத கண்களுக்கும் பொல்லாத சிந்தைகளுக்கும் என்னை விலக்கி மீட்டு, நான் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், பாதுகாப்பேன் வாக்குத்தத்தம் வாழ்க்கையில் கொடுத்து வழிநடத்தும் தெய்வம் இன்னும் வரப்போகிற நாட்கள் எல்லாம் எல்லா நிலையிலும் ஆண்டவர் வழிநடத்துவார். அந்த நம்பிக்கையோடு வாழும்போது கர்த்தர் எல்லா நிலையிலும் ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் சோர்ந்து போகிற பிள்ளைகளுக்கும் எத்தனையோ விதமான கஷ்டத்தோடு வாழ்கிற பிள்ளைகளுக்கும் அடைக்கலமாக இருந்து நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வார்த்தை வழிநடத்தி பாதுகாக்க பெரிய கிருபை நினைத்து ஆண்டு நன்றி செலுத்தலாம். அது மாத்திரம் இல்லை, யோசித்து நிறைய காரியங்களை யோசித்து பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைன்னு கேட்டேன்னா, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். இந்த ஆண்டில் உன்னோடு கூட இருந்து வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்ரா 34:10 வாசிக்கும் போது தான் கடைசி வாசனை, உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். நீ கடவுளுக்கு பயங்கரமாக வாழும்போது, சாட்சியாக வாழும்போது, மகிமை செலுத்தி வாழும்போது ஆண்டவரும் கூட இருந்து எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி அதில் உன்னை பாதுகாத்து பயங்கரமான காரியத்திலும் நன்மையை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். ஆண்டவர் எரிகோவுக்கு போய்கிட்டு இருக்கார். வழி நெடுக்க ஒரு குருடன் உட்காந்துருக்கான். உட்காந்து ஆண்டவர் இந்த வழியாக போகிறான்னு சொல்லி அந்த சத்தத்தை கேட்கான். சத்தத்தை கேட்டு யார் போகிறான்னு விசாரிக்கான். நசரேயனாகிய இயேசு போகிறான்னு சொன்ன உடனே கத்துறான், கதறான், விதம் சத்தம் போடுறான். சீடர்கள்லாம் பேசாமல் இருக்கும்படி அவன் கையை அசைக்காங்க. ஆனால் விடலை. ஆனால் ஆண்டவர் காக்காரு. இது யாருன்னு விசாரிக்கும் போது ஒரு குருடன் ஐயா வேதனையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், விடுதலையிலேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கான்னு சொன்ன உடனே ஆண்டவனை அழைச்சி வாங்குறாரு. ஆண்டவனை அழைச்சி வான்னு சொன்ன உடனே தன் மேல் விசரத்தையே தூர போட்டுறதான். தூர போட்டு ஓடி வரான். ஓடி ஆண்டு கேட்கா, உனக்கு நான் என்னப்பா செய்யணும்னு கேட்காரு. நான் என்ன செய்யணும்னு காத்திருக்கான்னு கேட்காரு. ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் ஐயா, நான் பார்வையடைய வேண்டும் ஐயா. இந்த உலகத்தை காண முடியாமல் வேதனையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த உலகத்தை என்ன நடக்குன்னு தெரியாமல் வேதனையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்வைன்னு சொல்லி கேட்கான். அப்படி சொல்கிறாரு, பார்வையுடையாக நீ பார்வையுடையான்னு சொல்லி வேதத்தில் விடுதலை கொடுக்கிறார். அதே போல் 2 ராஜாக்கள் 2, 3, 4வது இடத்தை வாசிக்கும் போது ஒரு ஏழைத்தாய் புருஷன் இறந்து போகிறான். 2 பிள்ளைகள். கடன் கொடுத்தவன் கேட்கான், ஒன்று கடனை கொடு, இல்லை பிள்ளைகளை கொடுன்னு கேட்கான். இவளுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் ஆண்டவருக்கு பிரியமான மகள். வேதத்தில் வாசிக்கும் இல்லை, லூக்கா 10 கடைசி வாசிக்கும் போது மரியாள் தன்னை விட்டு எழுபடாத நல்லவங்க வாழ்க்கையில தெரிந்து கொள்வதில் ஆண்டுடைய அன்பை தெரிந்து கொண்ட தாய். ஆண்டுடைய அன்பை தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, அங்கே இருக்க திக்கதரிசியை எலிசாவை நோக்கி பார்க்கா போட்டு அவன்கிட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்கிறான். அவன் கேட்குறான், அவன்கிட்ட என்னம்மா இருக்குன்னு கேட்குறான். எனக்கு ஒரு கூட எண்ணெய் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், தீர்க்கதரிசி சொல்கிறாரு, பக்கத்து வீட்டுக்கு அயல் வீட்டுக்காரங்கெல்லாம் வெறும் பாத்திரத்தை வாங்கி அந்த ஒரு கூட எண்ணெய் நீ ஊற்றுமா அப்படின்னு சொல்கிறான். அதே போல் மகனை உள்ளே விட்டு 2 பிள்ளைகளையும் விட்டு கதவை சாத்திட்டு எண்ணெய் ஊற்றுறா. கடைசி கேட்கா, இன்னொரு பாத்திரம் தான் மகன் கேட்கும்போது, இல்லைம்மா முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறா. உடனே அவ தீர்க்கதரிசி சொன்ன உடனே தீர்க்கதரிசி எண்ணெய் விற்று உனக்கு கடனை நிவர்த்தி செய்யுன்னு சொல்கிறார்.
இன்னைக்கு அதே போல் நீ வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டத்தில், பலவிதமான வேதனையில் யார் எனக்கு விடுதலை தருவார், யார் என்னை ஆதரிப்பார், யார் வழியிலேயே சொல்லி நினச்சி வரும்போது இன்றைக்கு ஆண்டவனை ஆசீர்வதிக்க மாத்திரமல்ல, உன் கண்ணீரை கண்டு உனக்கு விடுதலை தரக்கூடிய நல்ல தெய்வமாக இருக்கார். உலகத்து மனுஷன் யாரும் விடுதலை தர முடியாது, யாருமே விடுதலை தர முடியாது. ஆண்டவர் மாத்திரம்தான் கண்ணீரை பார்க்க முடியும். உன்னை கண்ணீரை பார்த்து வாழ்க்கையில் பெரிய விடுதலை தரக்கூடிய நல்ல ரட்சகர் ஒருத்தர் உண்டானா ஆண்டவர் தான். இன்னும் வரப்போற காலங்கள்லாம் கொடூரமான காலங்களாக இருக்கும். எவ்வளோ கொடூரமான காலங்களாக இருக்கும். நினச்சி நினச்சி பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் கொடூரமான விபத்துகள், கொடூரமான ஆபத்துகள், ஆக்சிடெண்ட்டு, எங்கே பார்த்தாலும் கொடூரமான சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் உன் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கணும். ஆண்டவரோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். உன்னை தாழ்த்தணும் ஆண்டவர்கிட்ட. நிறைய பேர் வாழ்க்கையில் தன்னை தாழ்த்தக்கூடிய எண்ணங்கள் இல்லாத மக்களை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பெருமைகள், எத்தனையோ விதமான காரியத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை தாழ்த்தி கடவுளுக்கு பிரியமான மனுஷனாக நீ வாழ்வாயானா ஆனால் ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டார். ஒரு நாள் கைவிட மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. அது மாத்திரமில்லை, ஆண்டவர் செய்த நன்மைக்கு நீ நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக வாழணும். ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, என்னை இப்படிப்பட்ட காரியத்தில் பாதுகாத்தீங்கப்பா, எத்தனை விதமான காரியத்தில் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வந்தீங்கப்பா, இன்னும் நான் உனக்கு நன்றி சொல்கிறேன்னு சொல்லி நீ நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நீ வாழ்வாயானால், சாட்சியுள்ள பிள்ளையாய் வாழ்வாயானா, உன் கண்ணீரை கண்ட கர்த்தர், ஆகாரின் கண்ணீரை கண்ட கர்த்தர், ஆகாரே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி உன்னை தேடி வந்து அழைப்பார். நான் கடந்த 2 வாரத்துக்கு முன்னால் ஒரு திருச்சபைக்கு போயிருந்தேன். திருச்சபை ஆராதனை முடித்து நான் வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்த உடனே ஒரு தம்பி ஓடி வந்தான். வந்து காரை கரெக்டாக மறிச்சிட்டான். என்ன மறிச்சுன்னு கேட்டால், என் மனைவி மரணத்தோடு போராடிக்கிட்டு இருக்கா ஐயா, கேன்சர் 4 ஸ்டேஜ் வந்திருக்குது, 4வது ஸ்டேஜ். அவ கை குழந்தைய கையில் தூக்க முடியல, மரணம் வரல, சாப்பிடவும் முடியல, பல லட்சங்களை செலவழித்து பார்த்துட்டும் விடுதலையும் கிடைக்கல, எனக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டான். எப்படியாவது எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு நீ ஏன் போகணும்னு சொன்னார். அந்த வீட்டுக்கு போய் அந்த மகப்பட்ட பாடுகள் வேதனையை பார்க்கும்போது ஆண்டவர் நினச்சே பார்க்க முடியல. ஏன் ஆண்டவர் இவ்வளோ கஷ்டம், ஏன் இவ்வளோ வேதனை? வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 10:15 வாசிக்கும் போது ஏழைகளின் வறுமை அவளை கலங்க பண்ணும். எத்தனையோ ஏழைகள் வாழ்க்கையில் படுற கஷ்டங்களை பார்க்கும்போது எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள். யோர்தான் நதியில் நாகமான் 7 தரம் முழுகும்போதும் சரீரம் விடுதலை அடைஞ்சது.
சரீரம் விடுதலை அடைஞ்சது. அது மாத்திரம் இல்லை, எசேக்கியா ராஜா தாவீது ராஜாவுக்கு பிறகு உண்மையாக வந்த ராஜாக்களில் எசேக்கியா ராஜா தேவனுடைய ராஜ்யத்துக்கு பாடுபட்ட மனுஷன், தேவன் நாம மகிமைப்படும் சொல்லி உழைத்த மனுஷன். அவன் வாழ்க்கையில் கேன்சர். தீர்க்கதரிசி ஏசாயா போய் சொல்கிறாரு, வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்துப்பா, நீ சாக போற, நீ சாக போற அப்படின்னு சொன்ன உடனே அவன் கதறி அழுறான். கதறி அழுதான். 2 ராஜாக்கள் 25 வாசிக்கும் போது ஆண்டவரே ஒன்று சொல்றாரு, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் 15 ஆண்டுகளின் கூட்டி கொடுப்பேங்காரு. இன்றைக்கு அதே போல் உன் கண்ணீரை காணக்கூடிய தெய்வம் ஒருத்தர் உண்டானா, உன் வேதனை அறிந்திருக்க தெய்வம் ஒருத்தர் உண்டானா, இயேசு மாத்திரம்தான். உலகத்தை எந்த மனுஷன் பண்ண முடியாது, எந்த மனுஷன் உனக்கு வேதனை விடுதலை தர முடியாது, ஆண்டவர் மாத்திரம்தான். என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. கடந்து வந்துட்டோம். ஒரு ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே உம் சித்தப்படி காரியத்தை வாய்க்க செய்யுங்கன்னு. ஆண்டவர் எதிர்பார்க்கறதெல்லாம் கடவுளுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழணும். நிறைய பேர் நன்றிங்கிறது என்னன்னு தெரியாது. லூக்கா 17ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது 10 குஷ்டரோகி போகிறாங்க, ஆண்டவர் தேடி போகிறாங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வான்னு போகிறாங்க. போகும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, தேவாலயத்தில் உன் ஆசாரியன் காண்பிங்காரு. காண்பித்த உடத்து திரும்பி வரும்போது சுகம் அடைஞ்சிடுறாங்க. சுகம் அடைஞ்சோன்னா 9 பேர் வீட்டுக்கு போயிடுறான். ஒருத்தன் மட்டும் நன்றியோடு போய் ஆலயத்தை நன்றி சொல்றது மாத்திரமில்லை, ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்கிறான். ஆண்டவரே நான் விடுதலை பெற்றுட்டேன் ஐயா. அவன் கேட்காரு, விடுதலை சுகம் பெற்ற 10 பேர் இல்லை, மற்ற 9 பேர் எங்கே, மற்ற 9 பேர் எங்கன்னு கேட்காரு. அது மாத்தா சமாரியனமே, ஒருத்தன் சமாரியன், சமாரியனை தவிர யாரும் நன்றி சொல்ல. இன்னைக்கு மனுஷன் ஏதோ கடவுள்கிட்ட லாபத்தை வாங்கிக்கிறோமே ஒழிய கடவுள் சாட்சி உள்ள மக்களாக வாழலை, மகிமை செலுத்தக்கூடிய மக்களாக வாழலை. மாயான உலகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம், மாயான உலகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். மாயை தன்னை ரட்சிக்கும்னு நினைச்சு மனுஷன் வாடிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் படுற வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீரெல்லாம் பார்க்கும்போது தாங்கவே முடியாது. இதயம் நொறுங்கினோரே ஆதரவும் அவரே, இதயம் நொறுங்கினோரே ஆதரவும் அவரே, கதறல்கள் கேட்டிடுவார்,
பதறாமல் அணைத்திடுவார், கதறல்கள் கேட்டிடுவார்,
பதறாமல் அணைத்திடுவார். அருள்நாதர் நாமமதில் ஒரு மனமாயுருகி தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். நான் தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார்
நடுவில்.
நோயினால் நொந்தவரை தயை தந்து காப்பவரே, நோயினால் நொந்தவரை தயை தந்து காப்பவரே, பரிகாரி நானே வா,
பட்சமாய் தாங்கிடுவார்.
பரிகாரி நானே வா,
பட்சமாய் தாங்கிடுவார்.
அருள்நாதர்
நாமமதில் ஒருமனமாயிருகி தொழுகின்ற நேரமெல்லாம்
எழும்பிடுவார்
நடுவில்.
நாம்
தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில்.
இந்த வருஷத்துல கடைசிக்கு வந்துட்டோம். கடவுளுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளா வாழ்றோமா? ஏழை மக்களை, எளிய மக்களை நேசிக்கக்கூடிய மக்களை வாழ்றோமா? இன்னைக்கு ஏழை மக்கள் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கஷ்டம் கண்ணீரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படியோ நம்மளை அலங்கரிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உன் வாழ்க்கை கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கு, அதை மாத்திரம் பாரு. நீ ஆண்டவர்கிட்ட கேளு, ஏன் கஷ்டம் ஆண்டவரே, ஏன் வேதனை ஆண்டவரே என் குடும்பத்தில்? ஆண்டவர் இன்றைக்கு ஒன்று விடுதலை, ஆண்டவர் விடுதலை தரக்கூடிய நல்ல ரட்சகர் அவர் ஒருத்தர் தான். பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்பேன்னு சொல்லக்கூடிய தெய்வம் அவர் தான். எத்தனை போராட்டம் வந்தாலும், எத்தனை கஷ்டம் வந்தாலும், எத்தனை கண்ணீர் வந்தாலும் சரி, உன்னை கண்ணீரிலிருந்து ஒரு விடுதலை தந்து உன் வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதமான முறையில் மாற்றி தந்து எல்லா நிலையிலும் உன்னை உயர்த்தக்கூடிய தெய்வம் ஒருத்தர் உண்டானா இயேசு மாத்திரம்தான். அவர் சொன்ன வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்த செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும், என்ன நம்புறியா? சாட்சியை வாழுவியா? மகிமையை வாழுவியா? அப்படி கேட்காரு. தலையெழுத்து அடு கேட்பமாட்டு கேட்க, ஆண்டவரே ஒரு மகிமுள்ள ஜீவியம் தாங்க ஐயா, ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் தாங்க, உமக்கென்று வாழத்தக்க ஒரு எண்ணம் தாங்க, இருதயம் மேட்டிமை வேண்டாம் ஆண்டவரே. பெருமை உள்ளவன் தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையனுக்கு கிருபை அளிக்கிறார். வாழ்க்கை எத்தனை பெருமை, எத்தனை மேட்டிமை, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் சொல்ல முடியாத உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எப்படி இல்லாமோ நடக்குது உலகத்தில்.
எண்ணாம ஓடிக்கிட்டு இருக்க ஆண்டவரே, என் ஓட்டமுக்கு பிரியமான ஓட்டமா இருக்கா? நீ சொன்ன வார்த்தை நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். எனக்கா நீதிகள் வைக்கப்பட்டிருக்குது. நீதி உள்ள நியாயாதிபதி கர்த்தர் அன்னாடி எனக்கு தருவார். நம்பிக்கையில் வாழ்றனா சாமி, அவருடைய இருதயம் எங்களுக்கு தாங்கன்னு கேட்கலாமா? கர்த்தர் இன்று முதல் அவனை ஆஸ்வதிக்கேன்னு சொல்லி ஆண்டு சொல்றார். இன்றைக்கு இருப்பதை பார்க்கலாம், 1000 மடங்கு 1000 மடங்கு நான் அவனை ஆஸ்வதிப்பேன்னு சொல்ல தெய்வம் எனக்கு ஆஸ்வதிக்க போகிறார். நோக்கி பார்க்கலாமா? கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். கண்டுன்னை அழைத்தவர் கரமதை பார், அவர் கைவிடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார். எண்ணிப்பார், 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 என்றும் அதை எண்ணிப்பார், என்றும் அதை எண்ணிப்பார். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இப்போது இவர்களை நிர்மூலம் செய்வதென்று பின்னும் இறங்கவில்லையோ? இப்போது இவர்களை
நிர்மூலம் செய்வதென்று இன்னும் இறங்கவில்லையோ? இல்லையோ, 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 மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? காப்பா உன்னை காப்பா, காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார்.
வீழ்ச்சியில் விழி துன்னை மீட்டவரும் திகழ்ந்து விடாது சேர்பவரோ. வீழ்ச்சியில் விழி துன்னை மீட்டவரும் திகழ்ந்து விடாது சேர்பவரோ. சிச்சில வேளையில் நிச்சயினோ உன்னை கிட்டி எழுபவரோ. சிச்சில வேளையில் நிச்சயினோ உன்னை கிட்டி எழுப்பவரோ. ஜெயமோ கனமோ சுகமோ உனக்கென்றும் அளிப்பவரா, உனக்கென்றும் அளிப்பவரா. காப்பா உன்னை காப்பா, காத்தவர் காப்பார்,
இன்னும் இனிமேல் காத்திடுவார். கலங்காதே மனமே,
காத்திடுவார். ராஜா, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். நீ என்னை நம்பு, நீ என்னை நம்பு.
உன் வாழ்க்கையை சீர்படுத்தி வாழு, உண்மையாய் வாழு, தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழு, மகிமை செலுத்தக்கூடிய வாழ்க்கை வாழு. ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மீது 80 வருஷம். ஆனால் 70 வருஷத்துல இல்லை. எத்தனையோ பாடு, எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ கஷ்டங்கள். ஆண்டவரின் இருதயம் உமக்கு சீரான இருதயமாக இருக்க கிருபை தாங்க. ஏழை மக்களுடைய கண்ணீரை தொடங்கப்பா. அடுத்த வேளை என்ன செய்வோம் சொல்லி திகைக்கக்கூடிய மக்கள் வாழ்க்கையில் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன வார்த்தைப்படி தாங்கி காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு மாலையில் ஒரு நல்ல தீர்க்கதரிசி வராரு நம்ம வீட்டில். ஜெப கூட்டம் 6:30 மணிக்கு. கலக்கூடிய மக்கள் கலந்துக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.